சத்யாவும் Jeffrey யும் வந்துட்டு உள்ளே வந்துட்டாங்க. ஸோ அருணை வந்து சொல்லியிருப்பார்ல, சட்டை போடாதவன் எங்கே, ஒருத்தவன் தடவிட்டே இருப்பானே நோண்டிட்டே இருப்பானே அவன் எங்கே அப்படின்னு வந்து கேட்டிருப்பாருல்ல. அதுக்கு பதிலே கொடுக்குற மாதிரி வந்து சத்யாவும் Jeffrey யும் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபன்னாக வந்துட்டு, டேய் சத்யா சட்டையை போடுறா, அங்கே பாடுறா எல்லாரும் பார்க்குறாங்க அப்படின்றாங்க. உடனே வந்துட்டு டேய் நீ தொடாமல் பேசுகிறா, நீ தடாமல் பேசுகிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த சைடு வந்து சௌந்தர்யா விஷாலெல்லாம் துள்ளி துள்ளி குதிக்கிறாங்க. செம்மையாக ஃபன்னாக போகுது. ஸோ வந்துட்டு அர்ணவ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நானாக கேட்கல, அது வந்து மக்கள் கேட்க சொன்னாங்க, அதனால தான் நான் கேட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே, டேய் டேய் போதும்டா உருட்டாதடா அப்படின்ற மாதிரி Jeffrey யோட சத்யாவும் சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு இவர் ரவீந்திர சாருக்கு என்னாச்சுன்னு தெரியல, அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்களை விட எனக்கு எங்களுக்கு வந்து நிறையா ஃபன் பண்ண தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. உடனே Jeffrey மூஞ்சி பார்க்கணுமே உருன்னு ஆயிடுச்சு. ஸோ எதனால இவரும் என்ன சொன்னாங்க, ரவீந்திர சாருக்கு ஏன் கோவம் வருது அப்படின்னு வந்து தெரியல. ஸோ வந்துட்டு அர்ணவ் ஒரு வழி பண்ண போகிறாங்க. சத்யா அந்த அளவு பேச மாட்டார். ஆனால் Jeffrey வந்து கண்டிப்பாக வந்து அர்ணவ் ஏதோ ஒரு விஷயம் பண்ணுவாங்க, இப்போ பயங்கர ஃபைட் வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைனா புஷ்ஷுன்னு தான் போக போகுதா அப்படின்றது வந்து தெரியல. இன்னும் ஒருத்தவங்களுக்காக வந்து ஈகராக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது யார் அப்படின்னா அன்ஷிதா. ஸோ தர்ஷிகாவும் உள்ளே வந்துட்டாங்க. உண்மையாக அன்ஷிதாவும் வந்ததுக்கப்புறம் விஷால் வந்துட்டு யார்கிட்ட க்ளோஸாக இருப்பாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு வந்து இப்படி இந்த சைடு ஒரு குத்து அந்த சைடு ரெண்டு குத்து குத்துனா தான் வந்துட்டு மக்கள் வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்ததுக்கு அன்ஷிதா வந்ததுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வந்து விஷால் கிட்ட எப்படி நடக்க போகிறாங்க அப்படின்றது அடுத்த கட்ட மக்களோட எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள்.